அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kallazhagar பார்த்தோம் அப்படின்னா வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நடைபெற்றிருக்கிறதுங்க. ஒவ்வொரு வருடமும் பார்க்கும்போது சித்திரை திருவிழா அப்படிங்கிறது களை கட்டும் அப்படின்னு சொல்லலாம். kallazhagar கட்டக்கூடிய பட்டினுடைய ரகசியம் அப்படிங்கிறதுக்கே ஒரு தனி சிறப்பு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா கள்ளழகரினுடைய வைகை ஆற்றினுடைய வைகை ஆற்றில் இறங்குவதும் ஒரு தனிச்சிறப்பு. அவர் உடுத்தக்கூடிய உடுப்புலையும் பார்த்தோம் அப்படின்னா அதீத ரகசியங்கள் அடங்கியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தற்சமயம் நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த சித்திரை திருவிழாவில் kallazhagar பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கியிருக்காரு. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா வானத்தில் வந்து கழுகு வட்டமிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது வானத்தில் கழுகு ப வட்டம் அடிக்கிறது அப்படின்னா அது மிகச்சிறந்த நர் நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லலாம். தற்போது அந்த கா ஆற்றில் வந்து kallazhagar இறங்கக்கூடிய நேரத்தில் கழுகு வானத்தில் வட்டமிடும் போது பக்தர்கள் பரவசம் அடைந்து கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு முழக்கமிட்டிருக்காங்க. இந்த kallazhagar வந்து பட்டுடுத்தி, அதாவது பச்சை நிறத்தில் பட்டுடுத்துவது அப்படிங்கிறதுக்கு ஒரு தனி ரகசியம் ஒன்று இருக்கிறதாக தெரிவிக்கப்படுது. புராணங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ரகசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் சித்திரை திருவிழாவில் கலந்து கொள்ளலை அப்படின்னாலோ, இல்லை கழுகு வானத்தில் வட்டமடிக்கக்கூடிய அந்த அறிவ அரிய நிகழ்வை வந்து காண முடியல அப்படின்னாலும் வருத்தம் கொள்ள தேவை கிடையாதுங்க. அங்கு இருந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா முழக்கத்தோடு உற்சாகம் அடைந்ததை க உணர முடியக்கூடிய தருணத்தில் நீங்கள் நீங்களும் வந்து கள்ளழகரை வந்து மனதில் நினைத்து கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாலோ, இல்லை கமெண்ட்ஸில் பதிவிட்டீங்க அப்படின்னாலோ அந்த கள்ளழகரினுடைய பரிபூரண அருள் தங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. சரி, இந்த வீடியோவில் நாம் போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை திருவிழா கொண்டாட்டம் Madurai யில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய விழா அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்குச்சு. தினமும் காலையில் மாலை வேளைகளில் சுவாமி அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வருவாங்க. இந்த விழாவிலுடைய முக்கிய நிகழ்வுகளான மீனாட்சி திருக்கல்யாணம், திரு தேரோட்டமும் கடந்த வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையும் நடந்து முடிஞ்சது. இதனை அடுத்து நேற்றைய முன்தினம் madurai மாவட்டம் அழகர் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய kallazhagar கோவிலில் இருந்த சுந்தரராஜ பெருமாள் தங்க பல்லக்கில் kallazhagar வேடமிட்டு Madurai நோக்கி புறப்பட்டார். நேற்று நள்ளிரவு தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோயில்ல திருமஞ்சனம் நடந்திருக்கு. இதனை தொடர்ந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அணிவித்து கொண்டு வெட்டிவேர் சப்பரத்திலையும் அதன் பிறகு ஆயிரம் பொன் சப்பரத்திலையும் எழுந்தருளினார். Madurai தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய கருப்பண்ண சுவாமி கோயில்ல இருந்து தங்க குதிரையில எழுந்தருளி வைகையாறு நோக்கி புறப்பட்ட kallazhagar தமுக்கம் பகுதி தொடங்கி கோரிப்பாளையம், ஆழ்வார்புரம் பகுதிகளில் வரவேற்கக்கூடிய வகையில kallazhagar மற்றும் கருப்பண்ண சுவாமி வேடமிட்ட பக்தர்கள் தண்ணீர் பீச்சி அடித்தும் ஆடி பாடியும் உற்சாகமா வரவேற்றாங்க. இந்த நிகழ்வின் போதுதான் வானத்துல வந்து கழுகு வட்டம் அடித்து பக்தர்களை மேலும் பரவசம் அடைய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பரவசத்திலேயே பக்தர்கள் பார்த்தோம் அப்படின்னா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு மேலும் உற்சாகத்துடன் கோஷமிட்டபடி kallazhagar வணங்கினாங்க. முன்னதா பார்த்தோம்னா வைகை ஆற்றுல kallazhagar எழுந்தருளக்கூடிய நிகழ்ச்சிக்காக இரண்டு டன் வண்ண மலர்கள் மண்டகப்பட்டி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேலும் மேம்பாலம் முழுவதுமா வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இரவு முதல் அதிகாலை வரைக்கும் மின் ஒளியில ஜொலித்திருக்கு. kallazhagar வைகை ஆற்றில எழுந்தருளும் நிகழ்ச்சியை ஒட்டி இரும்பு வேலிகள் அமைக்கப்பட்டு மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில பலத்த காவல், அதாவது காவல்துறையினர் பாதுகாப்பும் போடப்பட்டிருந்தாங்க. ஒவ்வொரு வருடமும் kallazhagar வைகை ஆற்றில இறங்கும் போது எந்த வண்ணம் பட்டு கட்டி இறங்குகிறாரோ அதற்கு ஏற்றவாறு அந்த வருடத்துல நல்லது கெட்டது நடக்கும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய நம்பிக்கை. அந்த வகையில இன்று காலை அதி இன்று காலை ஆறு மணி அளவுல பச்சை பட்டு உடுத்தி தங்க குதிரை வாகனத்துல வைகையில kallazhagar எழுந்தருளியிருக்கார். வைகை ஆற்றுல தாமரை இலைகள் மலர்களால நிரப்பப்பட்டிருந்த வைகை ஆற்று பகுதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்திருக்கார். அப்போது கோவிந்தா கோவிந்தா என்று பக்தர்கள் பரவசத்துடன் கோஷமிட்டாங்க. தொடர்ந்து ஆற்றில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை மற்றும் வீரராகவ பெருமாள் மண்டகப்பட்டிகள்ல kallazhagar மற்றும் வீரராகவ பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாராதனையும் காட்டப்பட்டுச்சு. kallazhagar வைகை ஆற்றில எழுந்தருளியதை அடுத்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வைகை ஆற்றின் கரையோரங்கள்ல அமர்ந்து மொட்டையடித்து தங்களது நேர்த்திக்கடனையும் செலுத்திட்டாங்க. இதனை அடுத்து மே பதிமூணாம் தேதி மண்டக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியும், மே பதினைந்தாம் தேதி Madurai யில இருந்து அழகர் நோக்கி kallazhagar அழகர் மலை நோக்கி kallazhagar புறப்பாடும் நிகழ்ச்சியும் வந்து நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம kallazhagar வந்து பட்டினுடைய ரகசியம் அப்படிங்கிறது இருக்குங்க. அதாவது நூத்தி எட்டு வைணவ ஸ்தலங்கள்ல ஒன்றான madurai kallazhagar கோவிலின் சித்திரை திருவிழா கடந்த எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையா கொண்டாடப்பட்டுச்சு.
ஆரம்பித்தது, தொடங்குச்சு அப்படின்னு சொல்லலாம். kallazhagar ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவத்தை திருவிழாவா பத்து நாட்களுக்கு கொண்டாடி வருகிறார்கள் madurai மக்கள். அந்த வகையில தென் மாவட்டங்கள்ல மிக பெரிதும் உலக அளவுல பிரபலமானதுமானது கோவில் மாநகர் என்ற பெருமைக்கு உரிய மதுரை சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான kallazhagar வைகை ஆற்றில எழுந்தருளும் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி அதிகாலை தங்க குதிரையில பச்சை பட்டு உடுத்தி வந்த கள்ளழகரை தண்ணீரை பீச்சி அடித்து வரவேற்ற பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு பக்தி முழக்கத்துடன் வழிபாடு செய்தாங்க. kallazhagar பச்சை, சிவப்பு, வெள்ளை, மஞ்சள் ஆகிய நிறங்கள்ல பட்டுடுத்தி வைகை ஆற்றில இறங்குவது ஆண்டாண்டு காலமா பின்பற்றி வரக்கூடிய பாரம்பரியம். அந்த வகையில kallazhagar வைகை ஆற்றில எழுந்தருளும் போது எந்த வண்ண பட்டுடுத்தி ஆற்றில இறங்குகிறாரோ அதற்கு ஏற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நாட்டில் நடக்க போகும் நிகழ்வுகளை தான் கட்டும் பட்டு மூலமாக உணர்த்தி விடுவாராம் kallazhagar. விழாவில் அபிஷேகம் முடிந்ததும் அழகருக்கு சிறப்பு அலங்காரம் நடக்கும். அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்தும் ஒரு பெரிய மரப்பொட்டியில இருக்கும். இந்த பெட்டிக்குள்ள சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா அப்படின்னு பல வண்ணங்கள்ல பட்டுக்களும் இருக்கும். கோவிலின் தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள் கைவிட்டு ஏதாவது ஒரு பட்டை எடுப்பார். அவர் கையில எந்த வண்ண பட்டு சிக்குகிறதோ அது அன்றைய தினம் கள்ளழகருக்கு அணிவிக்கப்படும். அழகர் எந்த வண்ண பட்டுடுத்தி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கு ஏற்ப அந்த வருடத்தில் நல்லது கெட்டது நடக்கும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய நம்பிக்கை. அதாவது பச்சை பட்டு கட்டி வந்தா நாடு செழிப்பாக இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தால் அந்த வருடம் போதிய விளைச்சல் இருக்காது, நாட்டுல அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும். வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தால் நாடு இடைப்பட்ட நிலையில இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தால் அந்த வருடத்துல மங்களகர நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருக்கிறதுனால ஆற்றில் இறங்க இறங்கக்கூடிய இறங்கும் போது அழகர் என்ன நிறத்துல பட்டுடுத்தி வரப்போகிறாரோ அப்படிங்கிற கேள்வியும் எண்ணமும் எதிர்பார்ப்பும் பக்தர்கள் வந்து பக்தர்கள் மத்தியில நிலவி வருவது அப்படிங்கிறது சகஜமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தோம் அப்படின்னா அழகர் வந்து க ஆற்றில் இறங்கும்போது இந்த வருடம் வந்து பச்சை நிறத்துல வந்து பட்டுடுத்தி இறங்கியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பச்சை பட்டு அப்படிங்கிறது வந்து விவசாயத்தை வந்து குறிக்கிறது, செழுமையாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சியான kallazhagar ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு அப்படிங்கிறது வெகு விமர்சையா நடைபெற்றதோடு பச்சை பட்டுடுத்தி வந்தது அப்படிங்கிறது மேலும் மேலும் பார்த்தோம் அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து அமைஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. கள்ளழகரை வந்து பக்தர்கள் வரவேற்கும் எதிர் சேவை நிகழ்ச்சியும் நடந்தது. அழகர் வேடத்துடன் பக்தர்கள் தோல் பைகளில் இருந்த தண்ணீரை பீச்சடித்து வர்ணிப்பு பாட்டு பாடி அதிர்வேட்டுகள் முழங்க கள்ளழகரை எதிர்கொண்டு வரவேற்றிருந்தாங்க. அதற்கு பிறகு அங்கிருந்து Pudur T R O colony, reserve line, race course, out post பகுதிகளில் வழி நெடுக்கலையும் அமைக்கப்பட்டிருந்த மண்டகப்பட்டிகளில் kallazhagar எழுந்தருளினார். அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா திருமஞ்சனமாகி தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளினார். இரவு பன்னிரெண்டு மணி அளவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடி கொடுத்த மலர் மாலையை அணிந்து பக்தர்களுக்கு காட்சியும் கொடுத்தார். அதாவது மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி மாவட்டங்கள் உள்பட தமிழகத்தில் இருந்த பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுமார் பதினைந்து லட்சம் பக்தர்கள் வந்து அதிகாலை முதலே மதுரை மாநகரில் குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ப மதுரை மாநகரம் விழாகோலம் பூண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அழகர் kallazhagar வேடம் அணிந்து பக்தர்கள் விடிய விடிய கள்ளழகரை வர்ணனை செய்து ஆடி பாடி மகிழ்ந்திருக்காங்க. தீப்பந்தம் ஏந்தியும் தோளினால் செய்த பைகளை தண்ணீரை நிரப்பி பக்தர்கள் பீச்சி அடித்தும் நேர்த்திகடனை செலுத்தியும் வந்திருக்காங்க.